Karu karu விழிகளால் ஒரு கண்மை என்னை கடத்துதே, ததும்பிட ததும்பிட சிறு அமுதம் என்னை குடிக்குதே, இரவினில் உறங்கையில் என் தூக்கம் என்னை எழுப்புதே, எழுந்திட நினைக்கையில் ஒரு மின்னல் வந்து சாய்க்க நீ ஒரு மல்லிச்சரமே நீ இலை சிந்தும் மரமே என் புது வெள்ளி குடமே உன்னை தேடும் கண்கள் ஏன் நீ தங்கச் சிலையா வெண் நுரை பொங்கும் மலையா மண் மதன் பின்னும் வலையா உன்னை தேடும் கண்கள். புது புது வரிகளால் என் கவிதை தாளும் நிறையுதே, கனவுகள் கனவுகள் வந்து கண்கள் தாண்டி வழியுதே, மறந்திட மறந்திட என் மனமும் கொஞ்சம் முயலுதே, மறுபடி மறுபடி உன் முகமே என்னை சூழ தாமரை இலை நீர் நீதானா, தனியொரு அன்றில் நீதானா, புயல் தரும் தென்றல் நீதானா, புதையல் நீதானா, நீ ஒரு மல்லிச்சரமே மண்ணில் இலை சிந்தும் மரமே பின் புது வெள்ளி குடமே உன்னை தேடும் கண்கள் ஏய் நீ தங்கச் சிலையா வெண் நுரை பொங்கும் மலையா உன்னை தேடும் கண்கள்.
மிக மிக அருமையான பாடல் பக்தா. இந்த அளவுக்கு ஒரு ஹை டோன்ல நீங்க பாடுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, இந்த பாட்டுக்கான காரணம் என்ன? என்ன இன்னைக்கு காலங்காத்தால போட்டது வெள்ளை சொக்கா, நெத்தியில நெத்தியில பார்த்தா விபூதி வைக்கிற மாதிரி ஒரு முகம், ஆனா பாடுற பாட்டுக்கும் ஆளுங்க சம்மந்தமே இல்லையே, என்ன காரணம்?
இல்ல உமா, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே கவிஞர்கள் பத்தி பேசும்போது ஆண் கவிஞர்கள் பத்தியே பேசிட்டு இருக்கோம். உடனே என்ன நினைப்போம், ஏன்பா எப்ப பார்த்தா இந்த பசங்க ஆம்பளை பத்தியிலே பேசி, ஏயா பெண்கள் கவிஞர்கள் இல்லையா, அப்படி யாரும் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஒரு பெண் கவிஞர்களை பத்தி சொல்லலாம் அப்படின்ற ஒரு அஹ் இது மனசை அரிச்சிட்டே இருக்கு.
அந்த நல்ல மனசுதான் பாரு, மனசு அரிக்கல, அந்த நல்ல மனசு தான்.
அதனால ஆமா ஆமா அந்த நல்ல மனசோட பெண்களை நம்ம சமமா மதிக்கணும், பெண்களை நம்ம நம்ம மதிக்கிறோம், நம்ம அவங்களுடைய திறமையை அங்கீகரிக்கணும் அப்படின்றதுக்காக கவிஞர்கள் வரிசையில நம்ம கொண்டாடுற கவிஞர்கள் வரிசையில காதல் பாடல்கள் எழுதுனவங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது வந்து இப்ப நான் பாட்டை பாட வச்சே நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாடலுக்கான இயற்றியவர் வந்து தாமரை.
ஓ ம்
ஆஹ் இவர்கிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ஏர்லி லேட் நைன்டிஸ்ல எழுத ஆரம்பிச்சாரு. ஆனா ரொம்ப ஃபேமஸ் ஆனது பாத்தீங்கன்னா இவரோட அசோசியேஷன் வித் கௌதம் மேனன். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
கௌதம் மேனன், ஹாரிஸ் ஜெயராஜ், தாமரை, இவங்க மூணு பேரும் ஜாயின் பண்ணாங்கன்னா மின்னலையில இருந்து பாத்தீங்கன்னா ஹிட் காம்பினேஷன், ஹேட்ரிக் ஹிட் கொடுத்தவங்க மின்னலையில.
ம்
அதுவும் அந்த வசீகரா பாட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா தனியா தலைப்பு வசீகரான்னு வைக்கிற அளவுக்கு ரொம்ப ஃபேமஸ். அந்த மாதிரி ரொம்ப ஒரு அழகான ஒரு பேர் வைக்கிறவங்க, நல்ல அருமையான பாடல்கள் எழுதக்கூடியவங்க தாமரை.
ஆஹ் இந்த மாதிரி ஒரு ஹிட் பாடல்களா எடுத்து கொடுக்கணுன்றதை விட இந்த பாட்டை நான் பர்டிகுலர் பாட்டை நான் நீங்க இந்த பாட்டு ஹிட்டு, ஆனால் படம் வெற்றியான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவோம் பதில். இல்ல இந்த படத்துல நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, பச்சை கிளி முத்துச்சரம் அப்படின்ற ஒரு படம் இது. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு Valentine's Day special, two thousand செவன்ல ஒரு வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலா வந்த படம் தான் இது.
ம்.
கௌதம் மேனனோட நாலாவது டைரக்ஷன் டைரக்ஷன்ல வந்த படம் இது. ஒரு டிஃப்ரெண்டான அட்டம். இந்த படம் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்ஹும். இந்த படத்துக்கு வேற ஏதாவது சிறப்பு இருக்கா?
இந்த படத்துக்கு சிறப்புன்னா இவர் ஏற்கனவே மூணு படங்கள் வெற்றி, ஹேட்ரிக் வெற்றி கொடுத்துட்டாரு. இந்த படத்தை அவர் ஏன் எடுத்தாருன்னா, அப்போ ஒரு இஷ்யூஸ்ல வந்து Sarath kumar வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணார் நிறைய. ஸோ அதனால என்ன பண்ணாரு, Sarath kumar நல்லா இவ்வளவு நல்லவரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு நடிகர் சங்க செயலாளராக இருக்காரு.
ம்.
சரி, நம்ம அவரோட நல்ல ரேப்போ இருந்தது அவருக்கு.
ஆமா.
சரி, நானாவது ஒரு படம் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டிரைல்டுன்னு ஒரு படம் வந்திருக்கு ஹாலிவுட்ல வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஒரு பிரிட்டிஷ் அமெரிக்கன் ஃபிலிம் நினைக்கிறேன்.
ம்.
அந்த படத்தை பார்த்து இவர் இன்ஸ்பயர் ஆகி இதையே நம்ம தமிழ்ல பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தழுவி எடுத்த படம் தான் இது.
ஆமா.
இதை வந்து எடுக்கும் போதே சிலர் வேணான்னு சொன்னாங்க. ஏன்பா இது வேணாம், ஹாரிஸ் ஜெயராஜே சொன்னாராம், இது வேணாம், இந்த மாதிரி கதையை ஏன் சூஸ் பண்ண இது, ஏன்னா இந்த படத்தோட கதைக்களம் அப்படி இல்லைங்களா. இது வந்து எப்படி நீங்க அதை பார்த்திருப்பீங்க, இது ஒரு ஹனி ட்ராப் மாதிரியான கதை. ஹாலிவுட்டுக்கு அது ஓகே, தமிழ்ல அது நம்ம அதை வச்சு எடுக்கணும் அப்படின்ட்டு அவரு ரொம்ப மெனக்கெட்டு ஜோதிகாவை நீங்க தெரிஞ்சிருக்க, ஜோதிகா ஒரு டிஃப்ரெண்ட் அட்டம்ப்ட்ல ஆன்டாகனிஸ்டா அதுல நடிச்சிருப்பாங்க ஜோதிகா.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அந்த அந்த வகையில பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் ஒரு ஸ்பெஷல் ஃபிலிம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஓகே. இதுல இன்னும் ஒரு சில சிறப்புகளும் இருக்கு பக்தா. சில சிறப்புகள்னு பார்த்தா இந்த படத்தை நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு படத்தோட தழுவல் தான். டீரெயில்டு அந்த அந்த திரைப்படத்தோட ஒரு தழுவலாக இருந்தாலும் முதல்ல Goutham vasudeva me on மனசுல நினைச்சது கமலஹாசன் இந்த படத்துல நடிக்கணும் அப்படின்னு. ஏன்னா வேட்டையாடு விளையாடு காம்போக்கு அப்புறமா இதை பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் வரும்போது கமலஹாசன் மனசுல நினைச்சாரு. சரி, கமல் அப்படின்ற ஆக்டர் வரும்போது கூட யார் நடிக்கலாம்னா சோபனா, நம்மளுடைய பெரும்புகழ் கொண்ட சோபனா மலையாள நடிகை, அவங்களதான் கொண்டு வரலாம் அப்படின்றத முதல்ல நினைச்சது.
மலையாள நடிகை. ம், ம், ம்.
அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு மக்கள் கொடுத்த சஜஷன் படி இல்ல கமல் வந்து இதுக்கு அவர் அவரும் ஒத்துக்க மாட்டாரு, அவரை அப்ரோச் பண்றதும் தேவைப்படாதுன்றதுனாலையும் Sarath kumar ஓட ஒரு நட்பு அப்ப உருவான ஒரு காலகட்டத்துல Sarath kumar வச்சு பண்ணலாம் அப்படின்னு. Sarath kumar வரும்போது அதே சமயத்துல சோபனா அப்படின்னு ஒருத்தங்க வரும்போது இன்னொரு சீனியர் ஹீரோ தான் நல்லா நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க. அந்த சமயத்துலதான் வேட்டையாடு விளையாடு படத்துல பாடகியா அறிமுகமான பாடகியா வந்தது Andrea. அவங்கள இந்த படத்துல அவர் இறக்கி இருந்தாரு. அதன் பிறகு முக்கியமான ஒரு விஷயம் படத்தினுடைய தலைப்பு. படத்தோட தலைப்பு என்ன?
பச்சை கிளி முத்துச்சரம், எம்ஜிஆர் படத்தோட டைட்டில் அது. கௌதம் மேனன் கிட்ட இது ஒரு பிடிச்ச விஷயங்க அது. அவர் படம்லாம் ரொம்ப ஸ்டைலிஷா இருப்பாரு, இங்கிலீஷ்லாம் பேசுறது டசு புசுன்னு இருப்பாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் இல்லையா, இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்.
ஆமா.
தாமரையும் அந்த மாதிரி தான். பட் தலைப்புல வந்து ரொம்ப இந்த தாமரையும் பாத்தீங்கன்னா தமிழை தவிர தமிழ்ல மட்டும்தான், தூய தமிழ்ல இன்ன வரைக்கும் ஆங்கிலம் கலக்காம அருமையாக ஒரு தமிழ் ஆர்வம் மிக்க ஒரு பெண்மணி.
ம்.
இவரும் அட்லீஸ்ட் தலைப்பு விஷயத்துல கண்டிப்பா சொல்லலாம், நல்லதொரு தலைப்பு வைப்பாரு. அதே மாதிரி கதாபாத்திரத்துக்கும் நல்ல ஒரு தலைப்பு அந்த மாதிரி வைப்பாரு, தமிழ் பேரா பார்த்து.
ஏன்னா இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த படத்துக்கு முதல்ல வச்ச தலைப்பு விலை உயிர் என்றாலும். விலை உயிர் என்றாலும் அப்படின்ற தலைப்பு தான் முதல்ல வச்சிருந்தாரு படம் பூஜைப்படும் போது. அதன் பிறகுதான் பச்சை கிளி முத்துச்சரம் அப்படின்னா கௌதம் வாசுதேவன் நீங்க பார்த்திருப்பீங்க, அவருடைய ஆங்கில புலமை வந்து அபரிதமானது நம்ம தமிழ் திரையுலகத்துல.
ம். <laughs>
அவருக்கு வந்து ஒரு டைட்டிலே வைக்கணும், அதுல வந்து அர்த்தங்கள் வந்து நிறைய பொதிஞ்சிருக்கணும் அப்படி நீங்க சொன்ன மாதிரி அந்த அருமையான ஒரு தமிழ் டைட்டில் வச்சாதான் அதுல பல அர்த்தங்கள் பல கோணங்கள் இருக்கும். அதனால்தான் அவர் பச்சை கிளி முத்துச்சரம் என்பதை அதன் பிறகு வச்ச டைட்டில் தான் அது. சரி, வழக்கம் போல கேட்கிற அதே கேள்விதான் பக்தா உங்களுக்கு கேட்கிறேன். இந்த பாட்டு இந்த படத்துடைய கதையையோ அல்லது படத்துடைய முடிவையோ அல்லது இந்த பாடோட வரிகள் ஏதாவது இந்த படத்துக்கு ரொம்ப உதவி புரிஞ்சா?
நிச்சயமா உமா. ஆஹ் அந்த மாதிரி பாடல்களை தான் இப்ப நம்ம எடுத்து பேசிட்டு இருக்கோம். இந்த படத்துல வர அந்த ஆல்பமே ஹிட்டு தான் தெரியும்ல, நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படத்துல வந்து காதல் கொஞ்சம் காற்று கொஞ்சம் அப்படின்ற மாதிரி பாட்டு. அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் பாட்டு இருக்கு, உனக்குள் நானே உருகும் இரவில் அப்படின்ற மாதிரி எழுது.
ம்ஹும்.
இந்த படத்து இந்த படத்துல தாமரை மட்டும் பாட்டு எழுதல. இந்த பாட்டு எழுதுறது யாருன்னு கேட்டீங்கன்னா அதுவும் ஒரு பெண்மணி தான். அதுக்காகவும் இந்த படம் எடுத்துன்னு கூட சொல்லலாம்.
ம்.
அவங்க வந்து நடிகை ரோகிணி. ரோகிணி இந்த பாட்டு எழுதியிருப்பாங்க.
ஓ.
சோ அந்த விதத்துலயும் இந்த இந்த படம் ஸ்பெஷல் அது.
ம்ஹும்.
ஆஹ் இந்த பாட்டை நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, இந்த பாட்டே ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 ஸ்டைலிஷான சாங்கா இருக்கும். ஒரு இங்கிலீஷ் சாங் மாதிரி தான், இங்கிலீஷ் சாங் மாதிரி தான் என்ன, அதே இன்ஸ்பிரேஷன்ல வந்து தான் இதுவும். அது எப்படி டிரைல்ட் அந்த படத்தை இன்ஸ்பிரேஷன் எடுத்தாரோ, hit you with the right thing, hit you with the real thing, hit you with the real thing அப்படின்னு அப்படின்ற அந்த ஆல்பத்துல ஒரு பாட்டு, அந்த மியூசிக் இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ கூட நீங்க அந்த யூடியூப்ல கேட்கலாம், இது அதே மாதிரி இருக்கும்.
ம்.
அது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்ற மாதிரி அந்த இன்ஸ்பிரேஷன்ல தமிழ் மக்களும் அதை கேட்கட்டும்ன்றதுக்காக ஹாரிஸ் கிட்ட பேசி அவர் அதே மாதிரி பாட்டை அதே மியூசிக் டைப்ல இது பாட்டிருப்பாங்க. இதை நான் ஏற்கனவே நீங்க நான் பாடும்போது நீங்க பாட்டு இது ஒரு ஒரு மாதிரி ஒரு நார்மல் சாங் கிடையாது. இந்த மாதிரி பாடல்களையும் என்னால சிறப்பா எழுத முடியும்.
ம்.
அதே மாதிரி தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்தி ரொம்ப இது நீங்க பாத்துக்கலாம்.
ம்.
ஆரம்பிக்கிறது கரு கரு விழிகளால் அப்படின்னு ஆரம்பிக்கும். மூணு சிங்கர்ஸ் பாடியிருப்பாங்க இதுல. ஆஹ் கார்த்திக்கும் ஆஹ் இவன் நம்ம கிறிஷும் அந்த மாதிரி இவங்க மூணு சிங்கர்ஸ் சேர்ந்து பாடியிருப்பாங்க.
ஓ.
அந்த அந்த ஹைபீட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகான தமிழ் வரிகள் போட்டிருப்பாங்க. அது இந்த சுச்சுவேஷனுக்கும் மேட்ச் ஆகும். இது என்ன கதைன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு நடுத்தர வர்க்கத்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு இளைஞன் வந்து அவங்க ஆமா ஒரு மனைவியோட ஒரு நல்ல அந்யோன்யம் குறைஞ்சிரும்.
குடும்பம்.
என்ன காரணம்னா அவங்க பையனுக்கு வந்து அவன் ஒரு பேஷண்டா இருப்பான். சோ இதனால அது இவரு ஒரு சின்ன ஒரு தேக்க நிலையில இருப்பார்.
ம்.
என்ன பண்றதுன்னு தெரியாம வாழ்க்கை ரொம்ப ருட்டீன் லைஃப் ரொம்ப அப்படியே போயிட்டு இருக்கேடா அப்படின்ற மாதிரி போகும்போது இந்த ஹனி டிராப்ன்ற விஷயம் வந்து இந்த அம்மா வந்து ரொம்ப அப்படியே நேக்கா பேசுவாங்க.
ம்.
இந்த பாட்டிலேயே வரும் அது, கரு கரு விழிகளால் என் கண் வழி என்னை கடத்துது, இந்த கண் என்னை கடத்துது, அப்படியே அது அப்படியே அப்படியே அந்த அங்க ஆறுதல் கிடைக்கல தெரியும்ல ஆண்கள். சோ எங்க அது கொடி படர ஆரம்பிச்சிடும்.
ம்.
அது மாதிரி இங்க இவங்க ஆறுதலா பேசணும்னு ரொம்ப இதுவாயிடாரு. நடுவுல இந்த பாட்டுலயே கூட அது வரும். செடியூஸ் பண்ற மாதிரி ஒரு ஜோதிகா பேசுவாங்க.
ம்.
ஆம்பளைனாவே முரடந்தாங்க, எங்க அப்பா ஒரு முரடன், எங்க அண்ணன் ஒரு முரடன், என் புருஷன் ஒரு முரடன். ஆனா நீங்க பாருங்க ரொம்ப பயங்கரமா நல்லா ஸ்வீட்டா பேசுறீங்க, நீங்க பேசுறது கேட்கவும் மாட்டேங்குது, அவ்வளவு இனிமையா இருக்கு. ஆ உன செடியூஸ் பண்றாங்க.
ம்.
அதான் அதுல ரொம்ப இது, அதான் அதனாலதான் அவர் பயங்கர அந்த வார்த்தைகளும் ரொம்ப அழகா மேட்ச் ஆகும். அப்படியே அவர் கவிஞரா மாடு புது புது வரிகளால் என் கவிதை தாளும் நிரம்புதே, கனவுகள் வழியுதே, ஆ ஊ, அப்படி இப்படின்லாம் ரொம்ப அழகா அது அஹ், வரிகளால இட்டு நிரப்பியிருப்பாங்க அஹ், உமா.
ம்.
இதுல இது தாமரையோட அந்த அந்த தமிழ் புலமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஸ்டைலிஷான பாட்டுக்கு ஏத்த மாதிரி அப்பயும் அந்த தமிழின் தரம் குறையாமல் அருமையான வார்த்தைகளோடு அந்த கதையையும் அந்த சுச்சுவேஷனையும் என்னால சொல்ல முடியும் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் ஹேட்ஸ் ஆஃப் டு தாமரை.
ஓகே. ஏன்னா இந்த பாட்டுலயும் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த படத்துடைய கதையை உள்வாங்கி தான் இந்த பாடல் இருக்கும்.
ம்.
ஆஹ் அது எப்படி சொல்றேன்னா, இந்த பாடல் வரும்போது Sarath kumar ஜோதிகாவை பாக்குறதே வந்து ஒரு லவ் மூட்ல, ஒரு ரொமான்ஸ் மூட்ல தான் பாத்துட்டு இருப்பாரு இந்த பாட்டு வரும்போது. ஆனா இந்த பாட்டுல ஒரு வரி வரும், கையின் ரேகை போலே கள்ளத்தனம் ஓடும்.
ம்.
கையின் ரேகை போலே கள்ளத்தனம் ஓடும் அப்படின்னா கையில இருக்கிற ரேகை நீ டெய்லி பார்த்துன்னு தான் இருக்க. அதே மாதிரி இப்போ ஹீரோ ஜோதிகா வந்து பார்த்துட்டே இருப்பாரு படத்துல, அந்த ரயில் பயணங்கள்ல பார்த்துட்டே இருப்பாரு. ஆனா அவரால அந்த கள்ளத்தனத்தை கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா, ஆமா.
அத அந்த வரி வந்து இந்த பாட்டுல லவ்வா நினைப்போம். அதாவது க கையில இருக்கிற க இது கைரேகை மாதிரி க உன் மேல லவ் வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனா அந்த கள்ளத்தனம் என்பது அந்த அம்மா பண்ற ஒரு ஒரு விஷயம். அதன் பிறகு அஹ் இன்னொன்னு கேட்பாரு, ஒரு நாள் ஒரு நாள் என்றே தினமும் போகும், மறுநாள் வருமா என்றே இரவில் இதயம் சாகும் அப்படின்ட்டு. நீங்க அதுல அந்த படத்துல வரும், அவர் ரொம்ப டெஸ்பரேட்டா இருப்பாரு. இந்த அம்மாவை வெளியே கூட்டு போனா ரயிலே பேசிட்டு இருக்கோம், எங்கேயாவது வெளியே கூட்டு போனோம் அப்படின்ற ஒரு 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 எதிர்பார்ப்பு அவர்கிட்ட இருக்கும்ல. அந்த எதிர்பார்ப்பை வந்து பேசும்போது இன்னும் ஏதோ தேடும் அப்படின்ற வார்த்தையும் இருக்கும். அது நமக்கு தெரிஞ்சதுதான்.
அ-
ட்ரெயின்ல போறாங்க, பேசுறாங்க. சொல்லுங்க.
அதான் ரொம்ப அழகா அதை அந்த வார்த்தையில நீங்க சொன்னீங்களே, ரொம்ப அழகா கவனிச்சு சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி உள்ளுக்குள்ளே உச்சு கொட்டி உச்சு கொட்டிட்டே தான் இருக்கும். பிழை பிழைன்னு எழுதிருப்பாங்க அழகா, தப்புன்னு தெரியும் அவருக்கு.
ம். தெரியும். ம்.
ஆனா அதுதான் சொல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை தானே. இதுவும் ஒரு ஒரு காதல், அது என்ன சொல்றது, திருமணத்தை தாண்டிய காதல் அப்படின்னு வேணா சொல்லலாம் இல்லையா? அது அந்த திருமண வாழ்வில அந்த இது அ- அதை இதையும் அந்த ஒரு காதல்ல இயல்பா மனுஷங்களோட இயல்பு தன்மை தான் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு காதலும் இருக்கத்தான் செய்கிறது அப்படின்ற மாதிரி அதை அழகா உள்வாங்கி நீங்க சொன்ன மாதிரி அழகழகான வார்த்தைகள் பயன்படுத்தி அந்த கதையையும் சொல்லி சுச்சுவேஷனையும் சொல்லி ரொம்ப அழகாக எழுதப்பட்ட பாடல் இது.
ம். ஆமா. சரி, இந்த படத்துல இந்த பாடல்கள்ல இன்னும் ஒரே ஒரு வரி மட்டும் இது பண்றேன். அது புயல் தரும் தென்றல் நீதானோ, அப்படின்றது அவர் வாழ்க்கையில அவங்க வீட்டுல Andrea வுக்கும் Sarath kumar உக்கும் இடையில இருக்க அந்த ஒரு உறவு பாதிக்கப்படுற ஒரு காலத்துல அவருக்கு இவங்க பார்க்கும் போதெல்லாம் இவங்களை பார்த்ததே வந்து அவருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி தெரியும் அவருக்கு. அதான் வந்து புயல் தரும் தென்றல் நீதானா அப்படின்னு. ஆனா அது வந்து கேள்விக்குறியா முடிச்சிருப்பாங்க, நீதானா அப்படின்றது.
ம்.
ஏன்னா தம்பிகளா முடிவு பண்ணாதீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி இது முதல் மரியாதை சிவாஜி கணேசன் கதை இல்லை இது,
ஆமா. <laughs> உண்மதான், உண்மதான்.
நாங்க ட்விஸ்ட வச்சு ஆஹ் நாங்க ட்விஸ்ட வச்சிருக்கோம் அப்படின்றது.
இல்லையா? ம்.
அந்த படத்துல டிரான்சிஷன் சூப்பரா இருக்கும். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டிரான்சிஷன்னா ஜோதிகாவுடைய நிலை மாறுறது.
ஆமா.
இந்த டிரான்சிஷன் வந்து இந்த படத்துல ரொம்ப அருமையா இருக்கும். நீங்க எதிர்பார்க்க நம்ம யாருமே படம் பார்க்குற யாருமே எதிர்பார்க்காத ஒரு டிரான்சிஷனா இருக்கும். அந்த அம்மா பாதிக்கப்பட்ட பெண் பாதிக்கப்பட்ட பெண் நினைப்போம் நம்ம.
ஆமா.
அந்த டிரான்சிஷன் ஆன உடனே அவங்களுடைய காஸ்டியூமு, அவங்க நடை, உடை, அந்த படத்துல ஃபர்ஸ்ட் வரும்போது அவங்க அந்த சுருள் முடி, அந்த புடவை கட்டிட்டு கீழே குனிஞ்ச மாதிரி வருது, வகுறுத்த வாரின தலை அப்படின்னு இருக்கும். அவங்க தான் இது இவரை வந்து சாய்க்க போறவங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுடைய வே ஆஃப் காஸ்டியூம், அவங்களுடைய ஹேர் ஸ்டைலு எல்லாமே வந்து ஃபுல்லாவே மாறி இருக்கும் இந்த இந்த படத்துல.
உண்மதான், உண்ம. ஜோதிகா ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. பட் என்ன காரணத்தினாலோ அதுதான் சொல்றேன். அது அது ஏதோ கனெக்ட் ஆகல. அது கரெக்ட்டா ஜனங்களுக்கு அது அந்த அளவுக்கு வெற்றி படமா அது அமையல அப்படின்றது தான். நீங்க சொன்ன மாரி ரொம்ப அழகா அந்த பாடல் வரிகள் பொருந்துது அப்படின்றத நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? சோ அந்த அந்த கவிஞன் வந்து மிக திறமையான அந்த ஒரு தன்னுடைய அந்த திறமையினால அந்த வரிகள ரொம்ப அழகா அத பயன்படுத்தி, அந்த நீங்க நீங்களே பாருங்க.
ம்.
நீங்களே இப்ப யூகிக்க முடியுது பாருங்க உங்க கதைய.
ம்.
சோ இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லுவாங்க.
பாடலாசிரியர் பேரும் இதுல இருக்கும் இந்த பாட்டுல.
ம். ஆமா. அந்த மாரி தாமரைன்ற பேர் எடுத்திருக்கோம் இல்லையா?
ம்.
தாமரை இலை நீ தானா இதுல மட்டும் இல்ல. அப்புறம் நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழையில கூட அந்த மாரி எழுதியிருப்பாங்க. நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை.
ம்ஹ்ம்.
அது ஒரு திறன் தானே இல்லையா? தன் பேர அதுல எழுதுறதுன்றது அது ஒரு திறன் தானே இல்லையா?
ம். அதுல நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, அது லவ் உடைய எக்ஸ்ட்ரீம் எண்ட் அது.
ஆ.
இங்க பாருங்க, தாமரை இலை நீதானோ இந்த பக்கமா அந்த தாமரையை அவங்க உபயோகப்படுத்துறது தாமரை இலை நீதான் சொல்லும் போது ஒட்டாதுரா ராசா அப்படின்றத இங்க மீன் பண்ணுவாங்க.
எக்ஸ்ட்ரீம் எண்ட் அது. ஆ. ஆ.
அங்க முழுகிடும் அப்படின்னுவாங்க.
ஆ.
அதுல நான் ஒட்டனோ ஒட்டலையோ மேலேயே தண்ணி வந்துச்சுன்னா இதுக்கப்புறம் என்ன அப்படின்றதா லவ் ஓவரா பீட் அடிக்குது அங்க.
மூழ்கிடும். அவ்வளவுதான். ஆ. அது ரொம்ப ஒரு திறமையான ம்.
ரொம்ப அருமையா ரொம்ப அருமையான பாட்டு இது. ஆனா இந்த பாடலை Andrea பண்ணாங்களா வேற யார் பண்ணாங்க?
ம்.
எனக்கு ஞாபகம் இல்லை யார் பண்ணாங்க.
இந்த பாட்டுங்களா? இந்த பாட்ட நான் சொன்னேன் இல்லைங்களா? மூணு சிங்கர் மேல் சிங்கர் பாடுன பாட்டு தான் எல்லாமே. மூணுமே வந்து மேல் சிங்கர்ஸ் பாடியிருப்பாங்க.
ஓகே.
ஆ கார்த்திக்கு, அ நரேஷ் ஐயர்ன்னு நெனைக்கிறேன். நரேஷ் ஐயர் அண்ட் கிரிஷ். அது ஒரு அது ஆக்சுவலா ஒரு இப்ப நான் தனியா பாடுனதுனால தான் நிப் நிப்பாட்டிட்டேன்.
ஓ மூணு பேர்.
சரி இது மூணு சிங்கர் பாடுன பாட்டு.
ம்.
பக்தா நீ இந்த அளவுக்கு அட்டெண்ட் பண்ணி பாடுனதே பெரிய விஷயம்.
அதுக்காக நாங்க அதுக்காக நாங்க கூப்பிட்டு வர முடியும்.
அத மேட்ச் பண்ண முடியாது பாருங்க. ஏன்னா இங்க நரேஷ் ஐயர் பாடிருப்பாரு.
ம்ஹ்ம்.
அங்க அது இது இந்த இவரு முடிச்ச உடனே அந்த சின்ன சின்ன பஞ்சஸ் ரொம்ப நல்லா இருக்கும் அதுல. நீ புது வெள்ளி குடமே அப்படின்ற மாரி அந்த மாரி அழகழகான வார்த்தைகள் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அன்பால் உடனே உடனே அவரு டக்குன்னு எடுப்பாரு. இப்ப நான் ஒரு சிங்கரு, அதுவும் புது சிங்கரு. ஏதோ நீங்க வாய்ப்பு குடுத்தீங்கன்றதுக்காக நான் பாடுறேன். அத மேட்ச் பண்ண முடியாதுன்றதுக்காக நிறுத்திட்டேன் பாதியிலேயே.
அது நல்ல வார்த்தை இல்ல. நீ அ புது வெள்ளி குடம் தானே சொன்னீங்க நீங்க. நீங்க சொன்ன வார்த்தை.
ஆ அது என்ன மாரி வார்த்தைன்னா, நீ ஒரு மல்லிச்சரமே. நீ இலை சிந்தும் மரமே. அந்த வார்த்தைகள் பாருங்க. என் புது வெள்ளிக் குடமே. ஏன் நீ தங்கச் சிலையா? வெண் நிரை பொங்கும் மலையா? மன் மதன் பின்னும் வலையா? அப்படின்ற மாரி ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. அதே மாரி லாஸ்ட்ல கூட பார்த்தீங்கன்னா, நீரே இல்லா பாலையிலே நின்று பெய்யும் மழை மழை உள்ளுக்குள்ளே உச்சு கொட்டி தொடர்ந்திடும் பிழை பிழை அதிலேயே சொல்ட்டாங்க. பிழைதான்பா இது. பிழை பிழை அப்படின்ற மாரி சொல்லியிருப்பாங்க.
பிழை பிழைன்றது. அதுதான் அதான் சொல்றேன்.
அதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும்.
அதான் சொல்ல வந்தேன். ஒரு ஸ்பாய்லர் மாதிரி அறிவு சார்ந்த யாராவது ஒருத்தன் இந்த பாட்ட ஃபர்ஸ்ட் படத்துல கேட்கும்போது சொல்லுவான், தம்பி இதான் நடக்க போகுது பாரு அப்படின்னு. அந்த மாதிரி அவங்க அந்த வரிகள்லயே அவங்க எழுதின விதம் நிறைய. இந்த படத்தோட காட்சி அமைப்பு, இந்த பாட்டோட காட்சி அமைப்பு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்த பாட்டு ரயில்ல மட்டும் வருமா? இல்ல
ஆ ரயில்ல தான் பெரும்பாலும் வரும் மாமா. அந்த அந்த டிரான்சிஷன் இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா? இவங்க ரெண்டு பேருக்குள்ள இல்லையா? இப்ப ஒரு அ இவரு எப்படி இவரால செடியூஸ் பண்ணி ஆமா.
அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போணும்.
அடுத்த கட்டத்துக்கு அந்த இந்த இந்த இதுக்குள்ள எப்படி போறாங்க? செடியூஸ் பண்ணப்படுறா. அதுதான் அந்த டயலாக் நான் சொல்லி காமிச்சேன்.
ம்.
இது நடுவுல பாடல் வரிகள்ல நடுவுல இந்த பிக்சரைஸ் பண்ணும்போது அப்படிதான் பண்ணியிருப்பாரு கௌதம் மேனன். நடுவுல வந்து அந்த அம்மா இந்த மாரி இந்த மாரி செடியூஸ் பண்ற மாரி பேசுவாங்க. இந்த மாரி எப்பவுமே அப்படித்தானே உங்களுக்கு. இந்த மாரி யாராவது இருக்காங்களா? நீ எவ்வளோ சாஃப்ட் தெரியுமா? ஏ ஏமாத்துறவங்க அப்படித்தானே இருப்பாங்க. அது இயல்பு தானே அது. ஆனா அப்ப நமக்கு அது தெரியாது. அதுதான் சுவாரஸ்யம் திரைக்கதையில. பின்னாடி தெரிய வரும்போது இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும்.
அந்த காலத்துல அந்த இது இல்ல. கார்டு மே கார்டு மேல இருக்கிற பதினாறு டிஜிட் நம்பர் தாங்கோ. அ- அந்த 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 ஸ்கேம் வார்த்தை.
இல்லையா? அதுல கூட நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவங்க ஒரு வேற மாரி பேசுவான். பட் இதுல ரொம்ப சாஃப்ட்டா அந்த அம்மா பயங்கரமா பேசும். என்னடா இவ்ளோ அழகான பொண்ணு. எல்லாருக்குமே அந்த ஒரு சஞ்சலம் இருக்கும் இல்லையா? அந்த மாரியான ஒரு அற்புதமான உணர்வு தான்.
இந்த படம் வெளியான ஆண்டு ஞாபகம் இருக்குங்களா?
டூ தௌசண்ட் செவன் உமா. Two thousand seven Valentine's Day.
two thousand செவன்ல January January to February அந்த பீரியட்ல இந்த படம் வந்தது.
Valentine's Day. Ah February twelve or thirteen. வேல மொத்தத்துல அது அந்த காதலர் தினத்த இது பண்ணி வர மாரி வரும்.
ஆ. ஆ. இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் ஆகும்போது நான் அமெரிக்கால இருந்தேன். நான் இப்ப சொல்லி ஆகணும் நானும் அமெரிக்கால இருந்தேன்ட்டு.
ஓ! ஆமா என்னம்மா. ஆ ஓ! அமெரிக்கால இருந்தீங்களோ? சரி, சரி. டூ தௌசண்ட் செவன்ல நீங்க
இந்த ஆ அப்ப அமெரிக்கால இருந்தேன். வேட்டையாடு விளையாடு திரைப்படம் ஈராயிரத்தி ஆறுல வந்தது. ஈராயிரத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வந்தது.
ஆ.
ஆகஸ்ட் மாதம் வந்த திரைப்படம் அது. ஆஹ் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தான் இந்த பச்சைக்கிளி முத்துச்சரம் வரும்போது சொன்னாங்க, வேட்டையாடு விளையாடு படத்துல பாடினவங்க இந்த படத்துல ஹீரோயினா நடிக்கிறாங்களா அப்படிதான் எனக்கு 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 முத முதல்ல இந்த படத்தை பத்தி அமெரிக்கால சொன்ன இது என்னன்னா, கௌதம் வாசுதேவ மேனன் இருக்காரு, வேட்டையாடு விளையாடு மாதிரி ஒரு ஆக்ஷன் படம் இல்லையா, இது லவ் சப்ஜெக்டா, இதுல வந்து நடிக்கிறது ஒரு பாடகியா அப்படின்னு தான் இன்புட் வந்துச்சு எனக்கு.
ம். அருமை. ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த பாடல்லாம் இந்த பாடல்லாம் நான் கேட்க ஆரம்பிச்சேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா இந்த கிளைமாக்ஸ்ல அவன் பண்றது எல்லாமே ஒரு சப்ப மேட்டர் மாதிரி தெரியும். ஏன்னா இப்ப நம்ம சமூகம் வந்து ரொம்ப முன்ன போயிடுச்சு, ரொம்ப ரொம்ப முன்னேறிடுச்சு.
ஆ.
ஏன்னா அந்த படத்துல அவன் அந்த டாக்ஸி டிரைவரா இருக்கட்டும், பச்சைக்கிளி முத்துச்சரம்ல டாக்ஸி டிரைவரா இருக்கட்டும், ஈசிஆர்ல போறதா இருக்கும், அந்த படபடப்பு, பதபதப்பு, பதபதப்பு, அ Sarath kumar உடைய மைண்ட்ல இருந்து பார்க்கும்போது பயந்து பயந்து போவாரு Sarath kumar.
ஆமா. ஆமா.
இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற காலகட்டத்துல அ அதெல்லாம் வந்து இன்றைய சமூகம் அதெல்லாம் வந்து தள்ளி ஒ- தள்ளி உதறிடுச்சு அதெல்லாம்.
ஆமா.
இதுல என்ன தவறு, அதுல என்ன தவறுன்னு எல்லாத்தையுமே தவறையே வந்து நியாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த சமயத்துல இப்ப இருக்கும்போது இந்த பாடல் வரிகள்லாம் ரொம்ப அருமையான பாடல்கள். ஏன்னா தாமரை இலை நீர் போலலாம் இப்ப இருக்கிற காலத்துல ஏன் தாமரை இலையை ஒட்டாதா, ஏன் தாமரைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படிதான் கேட்பானுங்க இப்போ. ஏய் அந்த இலையோட பிஹேவ் தாமரையோட பிஹேவியரே அதுதானா, அது பிஹேவியரல் இஷ்யூன்னு கேட்டா. தாமரை தாமரை இலைக்கு கவுன்சிலிங் வைக்கணும், அது எல்லாத்தையும் ஏத்துக்கணும்.
<laughs> <laughs> உண்மதான், உண்மதான் இல்லையா? இவங்களோட மனநிலை மாறி இருக்குதுன்றது தானே. அ அந்த அந்தந்த காலகட்டங்கள் எப்பவுமே நம்ம திரைப்படங்கள பொறுத்தவரைக்கும் இதுதான் இல்லைங்களா?
ம்.
இப்ப ஒரு பாடல்ன்னும் போது, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல பார்த்தீங்களா? இந்த படம் வந்து எனக்கு அந்த மெமரி குடுத்தது. நான் வந்து யுஎஸ்ல இருந்து தான் பார்ப்போம் அப்டின்றீங்க இல்லையா?
ம்.
சோ அப்ப அது இந்த படம் பார்க்கும்போது நம்ம நம்ம திருப்பி திருப்பி இந்த மாரி விஷயங்கள நம்ம பேசுறதுக்கான காரணமும் அதுதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு நினைவு. இப்ப நம்ம ஆல்ரெடி அங்க இருக்கும்போது நம்ம அந்த நம்ம ரிலீஸ் ஆன காலகட்டங்கள்ல நமக்கு நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட விஷயங்கள் அப்படின்றது ஞாபகம் வரும். புதுசா கேட்கிறவங்களுக்கும் ஒரு அனுபவம் தானே. ஓ! இதெல்லாம் பார்த்து ஏதோ பேசிருக்காங்க பசங்க அப்படின்ற மாரி. இன்றைய கொ <unintelligible>
ட்ரெயின்ல போற எத்தனை பேர் ட்ரெயின்ல போற எத்தனை பேர் இந்த பாட்டை கேட்டு நிமிர்ந்து பார்த்திருப்பான்னு தெரியாது.
அவன் ஈசியா சொல்லிடுவான். டேய் இது அந்த இங்கிலீஷ் பாட்டுடா. இது ஏற்கனவே பார்த்திருக்கியா அப்படின்னுவான். முன்ன மாரி ஆக்சஸ் இல்ல பாருங்க.
ஆஹா. ட்ரெயின்ல போகும்போது எதிர்க்க உண்மையான ஒரு காதலா இருந்தா கூட, தம்பி அதை நம்பாத, நீ படம் பார்த்தல அது ஜோதிகா கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லி எத்தனை காதல உடைச்சானுங்கன்னு தெரியல.
ஆமா. அது ஒரு ஒரு அனுபவம் இல்லையா? ஒரு வித்தியாசமான அனுபவம் இந்த படம்.
ஆமா, இதை குறிப்பா ரயில் பயணங்களில் அலுவலகத்துக்கு செல்பவர் பல பேருக்கு வந்து லிங்க் ஆகக்கூடிய ஒரு ஒரு சம்பவம் அல்லது ஒரு படம். ஏன்னா அப்ப அவங்க ரயில்ல போகும்போது டெய்லி இதே மாதிரி ஒரே பெட்டியில ஏறி ஒரே மாதிரியான மக்களை வந்து பார்த்துட்டு பேசலனா கூட அட்லீஸ்ட் ஒரு பரிச்சயமான முகம், அந்த ஒரு காலகட்டம் இருந்தது. இப்பவும் இருக்கு. சென்னையில, சென்னை, மும்பை போன்ற இடங்கள்ல இருக்கு. ஆனா இப்போ ஜனங்க மொபைலை பார்க்க ஆரம்பிச்சதால எந்த போட்டியில ஏறினாலும் சரி பக்கத்துல போய் யாரும் பாக்குறதே இல்லை.
உண்மதான், உண்மதான். இப்ப அதான் காலமே மாறி போச்சு. இல்லைங்களா?
ம்.
எல்லாமே அதுக்கேத்த மாரி மாறுது. பட் ஒரே இப்ப நான் என்ன இது சொல்ல வரேன்னா, இப்ப இதெல்லாம் நான் நினைவுபடுத்துறதுக்கான காரணங்கள் என்னன்னா, காதல் அந்த அந்த பல்வேறு படிநிலைகள் எண்பதுகள்ல எப்படி இருந்திருக்கு? தொண்ணூறுகள்ல எப்படி இருந்திருக்கு? இப்போ இந்த இரண்டாயிரம் காலகட்டங்கள்ல எப்படி இருந்திருக்கு அப்படின்றதுதான். சோ காதலோட அந்த இது வேணா மாறி இருக்கலாம். பட் காதல் எப்பவுமே இருக்கும் அப்படின்றதுதான். இந்த ஆண் பெண் நட்பு குறி- குறிப்பா நான் இந்த விஷயத்து காதல் இந்த தலைப்புல ரொம்ப முக்கியமானது. ஒரு பெண்ணை நம்ம எப்படி அணுகுறோம் அப்படின்றதுதான் இல்லைங்களா? இப்ப இப்ப நம்ம பெரிய சிக்கலே அதுதான். இப்போ ஆண் பெண் இப்ப நம்ம அது நம்ம எப்ப- நம்ம சகோதரியாவோ இல்ல காதலியாவோ எப்பவுமே நம்ம கூட தான் இருக்கிறாங்க. அவங்க கூட நமக்கு அந்த கர- அந்த உறவு சிக்கல்கள் இருக்கும், கம்யூனிகேஷன் இஷ்யூஸ் இருக்கும். அதுல ரொம்ப கவனமா இருக்கணும், அவங்கள நம்ம பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்றத நினைவுபடுத்துறது தான் அதை நினைக்கிறோம். இந்த நேரத்துல ஒரு அந்த ஒரு புக் ஏதோ சமீபத்துல ஒரு டைட்டில் பார்த்தேன். சமீபத்துல இல்ல, ஏற்கனவே பார்த்த டைட்டில். அது என்னன்னா மென்னார், நீங்க அதை படிச்சீங்களான்னு தெரியல, நான் சும்மா சொல்லிட்டு பாக்குறேன், ஞாபகம் இருக்கான்னு பாருங்க. Men are from Venus, Men are from Mars, women are from Venus.
Venus Mars.
சத்தியமா அந்த புக்ல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த தலைப்பு கேட்டோன்னே உனக்கு தெரியுது. என்னன்னா, மென் ஆண்கள் வந்து நம்ம வேற உலகத்துல வந்திருக்கோம்.
வேற உலகத்துல
அவங்க சொன்ன ஒரு கருத்து கருத்து தானே. பெண்கள் வந்து வேற உலகத்துல இருக்க இருக்காங்கன்றது. ஒரு ஆணோட உலகம் வேற, பெண்ணோட உலகம் வேற. சோ அப்ப நம்ம நம்ம அணுகிற விதத்திலேயே அந்த பெண்ணும் அப்படி இருக்க இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சோ நம்ம இந்த இதுல இருந்த காதல் பாடல்கள் எல்லாம் இந்தந்த படிநிலைகள் இதெல்லாம் இப்படி எல்லாம் இருக்குது, இந்த காலகட்டங்கள் இருக்குதுன்றதெல்லாம் தாண்டி நான் இறுதியா சொல்ல விரும்புறது என்னன்னா இதுதான். ஆண் பெண் நட்பு, அது காதலா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அதை நம்ம ரொம்ப கனிவோடவும், பெண்களை ரொம்ப கனிவோடவும், ஆஹ் காதலோடவும், அன்போடவும், பண்போடவும் நடத்த கத்துக்கணும். அப்படி நடத்துறது ஒரு ஆணா அது நம்மளோட கடமை அப்படின்னு கூட நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திரும்ப சொல்றேன். அட்வைஸ் பண்ணீங்களே, ஆனா அதை என்ன பார்த்து ஏன் அட்வைஸ் பண்ணீங்கன்றது என்னுடைய கேள்வி இப்போ. ஆனா
இல்ல, ஒரு சக ஆண் கிட்ட தானே நான் அதை சொல்ல முடியும் இல்லையா?
ஆனா பக்தா நீங்க சொன்னது ஒரு நல்ல, ஆமா நீங்க சொன்ன நல்ல இது.
நீங்களும் ஆம்பளைஸ். ம்.
ஏன்னா தோழி, சகோதரி அப்படின்ற ரெண்டு வார்த்தைகள் நீங்க உபயோகப்படுத்துறீங்க இப்போ பெண்களை அப்ரோச் பண்றதுக்கு. இன்னொன்னு இருக்கு, நா முத்துக்குமார் அவர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச உலகத்துக்கே த-, தமிழ் த-, திரை உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நா முத்துக்குமார். சமன் இது காதல் கொண்டேன் திரைப்படம். காதல் கொண்டேன் திரைப்படத்துல தனுஷுக்கும் சோனியா அகர்வால் கதைப்படி அந்த படத்துல ரெண்டு பேருக்கு என்ன மாதிரியான ஒரு உறவு?
ம்.
ஏன்னா பல பேர் வந்து அது ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்ற ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்திருப்பாங்க, இல்ல சைக்கோ படம்ன்ற ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்திருப்பாங்க.
ம்.
அது நம்ம சொல்ற விதம்.
ம்.
ஆனா நா முத்துக்குமார் அவர்கள் நினைவு கூர்ந்த ஒரு விஷயம் என்னவென்றால், அந்த படத்துல நான் அவளை ஒரு புதிய உறவு, அதாவது நம்ம சொல்லுவோம்ல மாமா, மச்சான், சித்தப்பா, சித்தி, அத்தை அப்படின்னு உறவுகள் இருக்குல்ல, இந்த உறவுகளில் நான் ஒரு புதியதாக ஒரு உறவை உருவாக்கி இருக்கிறேன் அந்த படத்துல அப்படின்றது நா முத்துக்குமார் சொன்னது.
ம். ம்.
அவர் சொன்ன உறவு என்னன்னா, அம்மாவும் இல்லாம காதலியும் இல்லாம ஒரு புதிய உறவு.
ம். ம்.
அந்த உறவை அந்த படம் இடைப்பட்ட உறவு, அது வந்து நீ வந்து கொச்சப்படுத்தக்கூடாது.
இரண்டுக்கும் இடைப்பட்ட உறவு. ம். ம்.
இது ஒரு புதுசா ஒரு, இது ஒரு புதிய ரிலேஷன்ஷிப்.
ம். ம்.
இது இது வந்து அம்மாவும் இல்ல காதலியும் இல்ல, இடைப்பட்ட இது. ஏன்னா இப்ப நம்ம உப-, பொதுவா உபயோகப்படுத்துறது என்ன சொல்லணும்னா வந்து ஆஹ் சகோதரின்னு உபயோகப்படுத்துவோம், இல்ல தோழின்னு உபயோகப்படுத்துவோம், இல்ல அம்மான்னு சொல்லுவோம்.
ம்.
பெரும்பாலும் அது நமக்கு உறவு, உறவு சாராதவங்கள இந்த மாதிரி தான் நம்ம சொல்றது, சகோதரி, தோழி அல்லது அம்மா அப்படின்றது. இந்த வயசுக்கு இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு மகளேன்னு சொல்லி ஆரம்பிச்சிருவோம், அது ஒரு விஷயம். ஆனா காதல் கொண்ட இந்த திரைப்படத்துல நா முத்துக்குமார் சொன்னது, நான் ஒரு புதிய உறவை உருவாக்கி இருக்கிறேன், ஆனா அந்த உறவுக்கு நான் பேர் வைக்கல. அந்த படத்தை நீங்க நினைவுக்கு வந்து தெரியும் உங்களுக்கு. அந்த படத்துல வந்து she will be taking care of him, அந்த பொண்ணு தான் அவனை முழுக்க பாத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாமா. ஆமா.
அவர் ஒரு வசனம் சொல்லுவார், நா முத்துக்குமார் சொன்ன அவர் ரெஃபர் பண்ணதுதான் கடைசியா சொல்றது, நீ வானா வரேன் போனா போறேன் ஒரு நாய்க்குட்டி மாதிரி இருக்கேன்,
ம்.
அப்படின்னு சொல்றது காதலின் அடிமைத்தனத்தையும் தாண்டி ஒரு அம்மாவை அது ஒரு அதான் அது ஒரு புது உறவு.
ம்.
நீங்க அதை அங்கேயும் போட முடியாது, இங்கேயும் போட முடியாது, நடுவுல ஒரு இடத்துல நிக்க வச்சிருக்காரு. அதனால இப்ப பக்தா சொன்ன அந்த அட்வைஸை அனைவரும் பின்பற்றி பெண்களை அப்ரோச் பண்ணும்போது அவர் சொன்ன அந்த ஆங்கில புத்தகம் ஏதோ மார்ஸ் வீனஸ்னாரு, அதெல்லாம் பார்க்காதீங்க.
ஆ. <laughs>
பூமியில பெண்களை எப்படி கையாள்வது அல்லது எப்படி மரியாதையாக நடத்துவது, நம் மரியாதையும் அவர்களிடமிருந்து எப்படி பெறுவது என்பதை உணர்ந்து கருகரு விழிகளால் அவர் பாடின அந்த பாட்டை அப்படியே பாடிட்டே நீங்களும் ரயில்ல போங்க. அனைவருக்கும் நன்றி.
நன்றி உமா.